ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன சமையல், இன்றைக்கி நாள் எப்படி போச்சுன்னு வாங்க பார்க்கலாம். காலையில் இட்லி பட்டாணி குருமா வச்சு சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. இன்றைக்கி ரம்ஜான் ரம்ஜான் செலிப்ரேட் பண்ணுற எல்லாருக்குமே ஹாப்பி ரம்ஜான். எங்கள் வீட்லேயே இன்றைக்கி ரம்ஜான் தான். எப்படின்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஏன்னா பிரியாணி பிரியாணி செஞ்சோம் இல்லையா, இன்றைக்கி ரம்ஜான் தாங்க. சிக்கனை இது மாதிரி ஊற வச்சு செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாவே வித்தியாசம் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் கழுவிட்டு மஞ்சத்தூள், தயிர், எலுமிச்சைப்பழம், உப்பு, பிரியாணி மசாலா, தனி மிளகாய்த்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் இல்லை அரை மணி நேரம் கூட ஊற வைங்க. இது ஊறுறதுக்குள்ளே நம்ம அதுக்கு தேவையான பொருள்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். வெங்காயம் நல்லா கட் பண்ணிவிட்டு பட்டை லவங்கம்லாம் சேர்த்து வதக்கிட்டு மற்ற பொருள்லாம் நம்ம அரைச்சி ஊற்றிடலாம். தக்காளி, இஞ்சி பூண்டு, கொத்தமல்லி, புதினா, சோம்பு இதெல்லாம் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி ஊற்றும் போது பசங்க நல்லாவே சாப்பிடுவாங்க, வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. அந்த கொத்தமல்லி புதினாலாம் எடுத்து போடுற வேலை மிச்சம். என் பசங்களுக்கு இந்த மாதிரி அரைச்சி ஊற்றினா தான் ரொம்பவே பிடிக்குது. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பக்கத்து வீட்டில் ஒரு முஸ்லீம் ஃபேமிலி இருக்கும். அவங்க வீட்டில் என்ன செலிப்ரேட் பண்ணாலும் பிரியாணி வந்துடும். பாய் வீட்டு பிரியாணினே அது ஒரு தனி டேஸ்ட்டு தாங்க. அதுவும் அந்த கல்யாண பிரியாணின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்ன தான் நம்ம வீட்டில் இல்லை பெரிய ஹோட்டலில் போய் சாப்பிட்டாலுமே அந்த பாய் வீட்டு பிரியாணி டேஸ்ட்டு எங்கே போனாலுமே கிடைக்காது. எங்கள் வீட்டில் என்ன ஃபங்க்ஷன்னாலுமே தீபாவளி, பொங்கல், என்ன சின்ன ஃபங்க்ஷன் வந்தாலுமே என்ன செஞ்சாலும் எங்கள் அம்மா கொண்டு போய் அங்கே கொடுத்துட்டு வர சொல்லுவாங்க. நாங்கள் கொண்டு போய் கொடுத்துட்டு வருவோம். நானும் என் கூட இருக்கிற என் தங்கச்சி, அக்கா, அந்த மாதிரி யாராவது போவோம். அப்போல்லாம் ஒரு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வந்தாலே அந்த பலகாரம் பங்குன்றது ஒரு பெரிய வேலையாக இருக்கும். இப்போ ஒரு ஐம்பது முறுக்கு சுட்டாங்கன்னா பத்து முறுக்கு நாங்கள் சாப்பிட்டோம்னா மீதி நாற்பது முறுக்கு வெளியே எல்லாரும் அக்கம் பக்கத்தில் எல்லார் வீட்டுக்குமே கொண்டு போய் கொடுப்போம். ஆனால் இப்போ எல்லாம் அக்கம் பக்கத்துலலாம் எதுவுமே ஷேரிங்கே இல்லை. பசங்களுக்கு ஷேரிங்குன்றதே சுத்தமாக கிடையாது. ஆனால் ஷேரிங்கை பற்றி நிறையவே பசங்களுக்கு இப்போ நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ஸ்கூலில் கூட ஸ்நாக்ஸ் எல்லாம் கொண்டு போகிறாங்கன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொடுத்து ஸ்நாக்ஸ் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அப்படி தான் கொடுத்து அனுப்பணும். இல்லை யாருக்குமே கொடுக்காத, கொண்டு போகிற ஸ்நாக்ஸை நீ மட்டும் சாப்பிடு அப்படின்லாம் சொல்லவே சொல்லாதீங்க. அப்புறம் இப்போ ரெண்டு பசங்க இருக்காங்கன்னா ரெண்டு பேர்த்துக்குள்ளேயே இப்போ ஒரு ஷேரிங்குன்றது சுத்தமாக இல்லைங்க. என் பசங்களுக்குள்ளேயே நான் இத்தனைக்கும் டெய்லியுமே சொல்ல தான் செய்கிறேன். அப்போ கூட சண்டை தான் வருது. என் பொருளை நீ எடுக்காத, உன் பொருளை நீ நான் எடுக்க மாட்டேன், தொடாத, இப்படியெல்லாம் சண்டை வருது. சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயமா தான் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவு ஷேரிங்கை பற்றி நிறைய சொல்லிக் கொடுங்க. அப்போல்லாம் ஒரு பலகாரம் செஞ்சால் எல்லாருக்கும் கொண்டு போய் கொடுப்போம். இப்போல்லாம் நம்மளே செஞ்சு நம்மளே சாப்பிட்றோம். அந்த மாதிரி இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் கொடுத்து ஷேரிங் இந்த மாதிரி நம்ம செஞ்சால் கொடுத்து நாலு பேர் கொடுத்து சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லி தாங்க பசங்களை வளர்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கரெக்டாக தப்பான்னு நீங்கள் சொல்லுங்கள். பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்களேன். வெங்காயம், தக்காளி இதெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. சிக்கனையும் போட்டு தண்ணியை ஊற்றி நல்லா சிக்கன் பாதி அளவு வேகட்டும்னு அரிசி அரிசியை கொஞ்சம் ஊற வச்சுருந்தேன். அந்த அரிசியும் போட்டுட்டு குக்கரில் விசில் விடல நான், அப்படியே சிம்மில் மூடி வச்சுட்டேன். மேலே ஒரு பாத்திரத்தில் தண்ணியை வச்சு அப்படியே ஒரு இருபது நிமிஷம் சிம்மில் கேஸை வச்சுட்டு எடுத்திங்கன்னா நமக்கு உதிரி உதிரியாக பிரியாணி செம்ம சூப்பராக ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்களேன், டக்குன்னு ரெடி ஆகிடுங்க. பிரியாணி செஞ்சோன்னா ரெண்டு வேளைக்கு மூணு வேளைக்கு கூட சாப்பிட்லாம் பிரியாணி. அதில் பாத்திரம் கழுவுற வேலை நிறைய மிச்சம் ஆகுங்க. நிறைய பாத்திரம் செலவே ஆகாது பிரியாணி செஞ்சிங்கன்னா. டேஸ்ட்டாகவும் இருக்கும், நமக்கு வேலையும் மிச்சம். சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, எந்த பிரியாணி செஞ்சாலுமே நமக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கூட கொஞ்சம் தயிர் பச்சடி வச்சு செம்மையாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. நல்லா லெக் பீஸோடு என் பசங்களை வச்சு கொடுத்தோன்னே செம்ம டேஸ்ட்டாக இருக்குமா பிரியாணி, ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே இருக்குது அப்படின்ட்டு சூப்பராக சாப்பிட்டாங்க. நைட்டுக்கு தோசை ஊற்றி சட்னி வச்சு சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. இன்றைக்கி எங்களோட நாள் இப்படி தான் போச்சு. Bye friends.